நமஸ்காரம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்னைக்கு நான் உங்கள் கூட பகிர போகிற சமாச்சாரம் வேத சம்ரக்ஷணம். இதை பற்றி. சோழ நாட்டு தென்கரைத்தலம், கோயில் பிரித்தது Kumbakonam. அந்த முதுமொழிக்கேற்ப எண்ணற்ற கோயில் உள்ளது நம்ம Kumbakonam. சைவம் வைஷ்ணவம் ஆகிய இரு சமய புகழும் கொண்டது. இந்த பெருமை வாய்ந்த Kumbakonam த்தில் காவேரி கரையில் அமைஞ்சது ஸ்ரீ மந்த்ர பீட்டேஸ்வரி வேத பாடசாலை. பிராச்சீன முறையில் நடந்து கொண்டிருக்கிறது இந்த குருகுலம். வித்யைக்காகவே வித்யை என்று குருமார்கள் கற்றுக் கொடுப்பதும் சிஷ்யர்கள் கற்றுக்கொள்வதும் தான் உத்தமம் அப்படின்னு தெய்வத்தின் குரல்ல மகா பெரியவா சொன்னது போல பிரம்மஸ்ரீ Gururama ghanapadigal ஸ்ரீ மந்திர பீட்டேஸ்வரி வேத பாடசாலைக்கு அத்தியாபகராக இருக்கார். அவரும் அவர் தர்மபத்னியும் குடும்பமும் இந்த சத்காரியத்தில் முழு நேர ஈடுபாடோடு இருக்கா. பிரம்மஸ்ரீ Gururama ghanapadigal அவளுக்கு கரூருக்கு பக்கத்தில் இருக்கிற ஊஞ்சலூர் கிராமம் பூர்வீகம். ஆரம்பத்தில் சென்னையிலையும் அப்புறம் பாலக்காட்லேயும் அத்தியானம் பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் சென்னையில் இருக்கும்போதே பல வித்தியார்த்திகளுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கார். ஒரு சுமார் 4 வருஷம் முன்னாடி சம்பந்தரும் அப்பர் பெருமானும் பாடல் பெற்ற சிவாலயமான மங்களாம்பிகை உடனுரை ஆதி கும்பேஸ்வரர் வழிகாட்டுதல்ல காவேரி கரையில் ஒரு வேத பாடசாலை அமைச்சு முடிஞ்ச அளவு குழந்தைகளை சனாதன தர்மம் தழைக்க தயார் பண்ணிட்டு இருக்கார். காஞ்சி ஆச்சாரியாள், சிருங்கேரி ஆச்சாரியாள் இவாளோட ஆசீர்வாதங்கள் பிரம்மஸ்ரீ குருராம கணபாடிகளுக்கு பரிபூர்ணம்.
ஒரு குடும்பத்தை நடத்திண்டு 17 வருஷம் அத்தியாபகராக இருக்கிறது சிவகடாட்சம் இருந்தால் மட்டுமே முடியும். தானே ஒரு குருகுலத்தில் இருந்ததுனால குழந்தைகளோட மனநிலையை நன்னா புரிஞ்சுண்டு குருபத்னி ஸ்ரீ மந்திர பீட்டேஸ்வரி வேத பாடசாலையில் எல்லா வித்தியார்த்திகளையும் தன்னோட குழந்தையாக பாவிச்சுண்டு இருக்கா. பண்டைய காலத்தில் ஒரு பாடசாலை சம்ரக்ஷணம் பண்ண ஊர் ராஜா இருப்பார். அவர் பாடசாலை நடக்க என்னென்ன போஷாக்கு வேணுமோ அதை பணத்தாலையும் பொருளாலையும் கொடுப்பார். ஆனால் இப்போ அப்படி இல்லை. எத்தனையோ சிரமங்களுக்கு நடுவில் இந்த சத்காரியத்தை செய்ய வேண்டியிருக்கு. இந்த ஸ்ரீ மந்திர பீட்டேஸ்வரி வேத பாடசாலை தழைக்க நம்மளோட ஸ்ரீ Sarma Sastrigal அவள் வந்து ஒரு அறக்கட்டளை, ஒரு ட்ரஸ்ட்டு நிறுவி அதுலேருந்து வர வருமானம் நன்கொடையை வச்சு ஒரு கட்டடம் அமைச்சிருக்கார். ரொம்ப பிரமாதமாக வந்திருக்குது. ஈஸ்வர அனுகிரகத்தினால சமீபத்தில் ஸ்ரீ மந்திர பீட்டேஸ்வரி வேத பாடசாலைக்கு ஒரு கோஷாலையும் நிறுவனம்னு ஆசீர்வாதம் வந்திருக்கு. முதல் மாடு கன்று இப்போ பார்க்குறல, இதுதான் பிரம்மஸ்ரீ Gururama ghanapadigal அவர்களுக்கு பல வித்தியார்த்திகள் தயாராகிவிட்டா. புதுசாகவும் வித்தியார்த்திகள் வரா. நன்னா விருத்தியாயின்றிருக்கு பாடசாலை. இதையெல்லாம் ஸ்ரீ Sarma சாஸ்திரிகளும் அவரோட குழுவும் முன்னோக்கி கட்டட விரிவாக்கம், எக்ஸ்பான்ஷன் ஒன்று செயல்படுத்த போகிறா. அதுக்கு திரவியம் வேணுமே. உங்களை மாதிரி எத்தனையோ பேர் இப்போது கொஞ்சமாகவும் பெருசாகவும் கொடுத்துட்டுருக்கா. இருந்தாலும் ஏகதேசம் 10-15 லட்ச ரூபா தேவைப்படுறது. அதை தவிர தினப்படி செலவு, சாப்பாடு, அத்தியாபகரோட குடும்ப செலவு அப்படின்னு ஒரு 1-1.5 லட்ச ரூபா மாதம் வந்து விடுறது. இப்போது நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். மீதி தர்மத்திலெல்லாம் தனது சுய சம்பாத்தியத்தில் ஒரு பங்கு தன்னுடைய மார்க்கத்துக்குன்னு கட்டாயம் ஒதுக்கி வைக்கணும். ஆனால் நம்ம சனாதன தர்மத்தில் அப்படி எந்த கோட்பாடு கிடையாது. சரிதானே?
நம்ம தர்மத்துடைய அழகு அதுதான். நம்ம தர்மந்தான் சாஸ்வதம். அப்போது எப்படி ஒரு நாடு சம்ரக்ஷணம் பண்ண இராணுவமும் காவலும் வேணுமோ, அதே மாதிரி நம்ம தர்மம் தழைக்க நம்ம ஒவ்வொருவருடைய பங்களிப்பு வேண்டாமா? கலியில் தர்மம் ஒரு காலில் நிற்கிறதுன்னு சொல்லுவாள். அந்த ஒரு காலையாவது நம்ம நல்லா பார்த்துக்க வேண்டாமா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஸ்ரீ மந்திர பீட்டேஸ்வரி வேத பாடசாலை மாதிரி, பிரம்மஸ்ரீ Gururama ghanapadigal மாதிரி, ஸ்ரீ Sarma Sastrigal மாதிரி தர்ம வேத சம்ரக்ஷணம் பண்ண பாடுபட்டு இருக்கிறவாளுக்கு நம்மளால் இயன்ற உதவி செய்யணும், தேடி போய் செய்யணும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? மகா பெரிவாளோட பிடியரிசி திட்டம் எப்படி நம்ம வாழ்க்கை வலி இல்லாமல் எளிமையாக சனாதன தர்மத்துக்கு உதவித்தோ, அதே மாதிரி நீங்களும் தினம் ஒரு 5 ரூபா இல்லை ஒரு 10 ரூபா இல்லை ஒரு 20 ரூபா எத்கின்சது என்ன முடியுமோ ஒரு உண்டியலில் போட்டு அந்த பைசாவை இப்போ தெரியறது பாருங்க, அந்த அக்கௌண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுக்கு இன்னும் செய்யணும் அப்படின்னு தோணித்துனா, அதாவது கட்டடம் நிறுவ ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ கொடுக்கணும்னு தோணித்துனா அதையும் செய்யுங்கோ. அல்லது ஒரு லம்சம் டெபாசிட் பண்ணி அதுலேருந்து வர வட்டி எடுத்து சமாராதனை, பராமரிப்பு இது மாதிரி செய்ய நீங்கள் விருப்பப்படலாம்.
आदित्यमेवास्मै युनक्ति। आदित्यमेवास्मै युनक्ति। आदित्यमेवास्मै युनक्ति। अरुणः। रोचन्ते रोचना दिवीत्याह। रोचन्ते रोचना दिवीत्याह। नक्षत्राणि वै।
பரம்பொருளினால் தெரிவிக்கப்பட்டது வேதங்களும் மறைகளும். ஆபோருஷேய அப்படின்னு மனிதரில்லாததுன்னு சொல்லுவா வேதத்தை. வேதம் ஆபோருஷேயம், அனாதி, காலங்காலமாக குரு சிஷ்ய பரம்பரையால் ஓதப்பட்டு வருகிறது. இப்படி ஒரு சத்து நம்மக்கிட்ட இருக்குது. இதுதான் நம்ம பொக்கிஷம். இதை நம்ம காப்பாற்றி நம்ம சந்ததியினருக்கு வழி வழியாக போய் சேர நாம் உழைக்கணும். பாடசாலைகளில் தான் நம்ம அடிப்படை நியதியாக மரபு, பண்பாடு, சம்பிரதாயம், கலாச்சாரம் இதெல்லாம் முறையாக கடைப்பிடிக்கப்படுகிறது.
தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. தர்மத்தை எவன் காக்கின்றானோ அவனை தர்மம் காப்பாற்றுகிறது. நமஸ்காரம்.